பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 9. முதலில் யூதருக்கும் பிறகு கிரேக்கருக்கும், அதாவது தீமை செய்யும் எல்லா மனிதருக்குமே வேதனையும் நெருக்கடியும் உண்டாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் குருத்துவ ஆசீர்வாதத்தை கொண்டு உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் இந்த புதிய நாளை நமக்கு கொடுத்திருக்கின்றார். எதற்கு தெரியுமா? நீங்கள் எந்த ஒரு தீங்கும் செய்து விடாதபடி, வேதனை உங்களை ஆட்கொள்ளாதபடி நீங்கள் இங்கு இந்த நாளிலே வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் அறிந்து இருக்கிறபடியினால் நம்மை பாதுகாத்து வழிநடத்த நம்மை தேடி வந்திருக்கின்றார். அப்படி என்றால் யாருக்கு வேதனையும் நெருக்கங்களும் வரும் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் கடவுளை தேடி வரும் பொழுது நாம் என்ன செய்கின்றோம்? நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேதனைகளை கொட்டி தீர்க்கின்றோம். அந்த வேதனை நம்மளுடைய கணவர் வழியாக வந்திருக்கலாம், அல்லது மனைவியின் வழியாக வந்திருக்கலாம், அல்லது பிள்ளைகள் வழியாக வந்திருக்கலாம், பிள்ளைகளுடைய திருமண காரியத்திலே வந்திருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் வந்திருக்கலாம், சில நேரங்களிலே கடன் பிரச்சனைகளில் வந்திருக்கலாம், தொழில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும் பொழுது வந்திருக்கலாம், நீங்கள் ஏமாந்த சூழ்நிலையில் அந்த வேதனை வந்திருக்கலாம், நீங்கள் உயிர் உயிராக பழகிய உங்க நண்பர் உங்களை காட்டி கொடுத்த பொழுது, உங்களை கைவிட்ட பொழுது உள்ளம் உடைந்து போய் அந்த வேதனையோடு ஆண்டவரை தேடி வந்திருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இது இயற்கையாகவே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒரு காரியம். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், அனுதினமும் உங்களுடைய சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்தொடர்ந்து வாருங்கள் என்று. எனவே ஆண்டவரை தேடி வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேதனைகளை மட்டுமே அவரிடம் தெரியப்படுத்தாதபடி அவருக்கு நன்றி செலுத்தி அந்த வேதனையில் இருந்து என்ன அனுபவத்தை பெற்றுக்கொண்டீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து அதன்படி வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உங்களுடைய வேதனையை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை கொடுப்பார். வேதனையை எடுத்துவிடும் என்று சொல்லி ஜெபித்தீர்கள் என்றால் புது புது வேதனைகளும் கஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வரும். எனவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
இரண்டாவதாக, நெருக்கம் நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுது, நெருக்கடி உண்டாகக்கூடிய வேளையிலே நாம் உடல் சோர்வு அடைந்து விடுகின்றோம், அல்லது நம்மால் சிந்திக்க முடியாது, நம்முடைய தூக்கத்தை நாம் கலைத்து விடுகின்றோம், ஒழுங்காக தூங்க முடியாது. அதன் மூலம் பல வகையான நோய்களுக்கு நாம் உள்ளாக்கப்பட்டு வேதனையோடும் நெருக்கங்களோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து உங்களை ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். எந்த சூழ்நிலையில் இந்த நெருக்கம் உங்களை பின்தொடர்ந்து வந்திருக்கின்றது, எந்த சூழ்நிலையில் நீங்கள் விழுந்து இருக்கிறீர்கள், எதற்காக இந்த நெருக்கங்கள் என்னை மட்டுமே பற்றி கொண்டு இருக்கின்றது, என்னுடைய வாழ்க்கை ஒரு முள் நடுவிலே விழுந்த ஒரு மனிதனை போல இருக்கிறதே, அதற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் உணர வேண்டும். வேதனையும் நெருக்கங்களும் எப்பொழுது வருகின்றது? ஆண்டவரை விட்டு நாம் பிரியக்கூடிய வேளையிலே, பாவம் செய்யக்கூடிய வேளையிலே, தீமை செய்யக்கூடிய நேரத்திலே, தீமைக்கு துணை போகக்கூடிய காலங்களிலே நமக்கு நெருக்கடியும் வேதனையும் தொடர்ந்து வருகின்றது. இவை அனைத்தையும் எங்கிருந்து வருகிறது? சாத்தானுடைய கரத்தில் இருந்து வருகின்றது. சாத்தான் ஒவ்வொரு பாவத்திற்கும் அவன் ஒரு தூதனை வைத்திருக்கின்றான். விபச்சாரம் செய்கிறவனுக்கு விபச்சாரத்தை தூண்டக்கூடிய ஒரு சாத்தானுடைய தூதனை வைத்திருக்கிறான். கோபம் அடைகிறவர்களுக்கு கோபத்தை தூண்டக்கூடிய ஒரு ஆவியா சாத்தானுடைய ஆவி இருக்கின்றது. பாருங்கள், மற்றவர்களுக்கு கேடு நினைக்கும் பொழுது அதற்கு தகுந்த ஒரு தூதனை அனுப்புகின்றான். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் வேதனையும் நெருக்கடியும் வரும் பொழுது நீங்கள் சோர்ந்து போவீர்கள் என்பதற்காக அதற்கு சில தூதனை வைத்திருக்கலாம். நீங்கள் அவற்றை இனம் கண்டு சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடாதபடி நமக்காக ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய வான தூதருடைய கரத்தில் விழுந்து அவர் வழியாக ஆண்டவரிடம் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே நீங்கள் தீமை செய்தீர்கள் என்றால் தீமை செய்யும் எல்லோருக்குமே வேதனையும் துன்பங்களும் கலக்கங்களும் உண்டு என்பதை இந்த நாளிலே புரிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், சீராக் ஞான புத்தகம் 27வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. தீமை செய்வோரை தீமை திருப்பி தாக்கும், அது எங்கிருந்து வருகிறது என அவர்களுக்கு தெரியாது. ஒருவேளை நீங்கள் தீமை செய்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்வோம், அதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும். மற்றவர்கள் உங்களுக்கு தீமை செய்யும் பொழுது நான் அவனுக்கு எதிராக அவளுக்கு எதிராக நானும் என்னுடைய குதிங்காலை தூக்கி நான் தீமை செய்வேன் என்கின்ற வஞ்சக எண்ணத்தோடு நீங்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் அந்த தீமையிலே நீங்கள் வீழ்ந்து போவீர்கள். அந்த தீமை உங்களை தொடர்ந்து வந்து தாக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பொழிவிலே அது அழகாக சொன்னார், நீ அடுத்தவன் கண்ணில் இருக்கக்கூடிய மரக்கட்டை துரும்பை பார்ப்பது ஏன்? நீ உன் கண்ணில் இருக்கக்கூடிய மரக்கட்டையை பார்க்காமல் விட்டுவிட்டு அடுத்தவனை நீர் சீர்தூக்கி பார்க்கின்றாயே என்று அழகாக சொல்லி இருக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, எனவே நாம் நம்மை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று சீர்தூக்கி பார்த்து முடிந்த அளவுக்கு தீமையையும் வேதனையும் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நன்மைகளை செய்யும் பொழுதுதான் தீமை நம்மை தாக்காதபடி நம்மை சுற்றிலும் ஆண்டவர் அக்கினி சுவராய் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வார். பாருங்கள், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று இளைஞர்களையும் எரிகிற அக்கினி சூளையிலே போட்ட பொழுது அவர் அங்கு இருந்த அதிகாரிகளுக்கும் அவருக்கு எதிராக குற்றம் சாட்டியவர்களுக்கும் அங்கு இருந்த அரசருக்கும் எதிராக அவர்கள் எந்த ஒரு தீமையும் செய்யவில்லை. அவர்களை அந்த அக்கினி சூளையில் போட்ட பொழுது அவர்கள் ஆண்டவரை துதித்தார்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள். ஆண்டவர் அவர்களை வேலியடைத்து பாதுகாத்தார். அவர்களோடு அந்த அக்கினி சூளையிலே அவர் உலவி வந்தார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் நன்மையை செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களோடு உலாவி வருவார், உங்களோடு பேசுவார், மனமிட்டு பேசுவார். தீமை செய்யாதபடி இருக்கும் பொழுது நமது வஞ்சக எண்ணங்களை எடுத்து மாற்றி நம்மை சுற்றிலும் வேலி அடைப்பார். பாருங்கள், உரோமியர் 5:8 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நாம் பாவிகளாய் இருந்த போதே கிறிஸ்து நமக்காக தன் உயிரை கொடுத்தார் என்றும், நீங்களும் நானும் பாவிகள் இந்த உலகத்திலே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே பாவத்தில் விழுவோம். ஆனால் நாம் மன்னிப்பு கேட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வேளையிலே நாம் பாதுகாக்கப்படுவோம். விண்ணக ஆசீர்வாதங்களையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் இந்த நாளில் அந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கின்றார். என் பிள்ளைகளுக்கு வேதனையும் நெருக்கம் வராதபடி நான் பாதுகாத்துக் கொள்வேன், அவர்கள் உண்மையான வழியில் நடந்தால், என்னை பின்பற்றினால் என்று சொல்லி இருக்கின்றார். எனவே இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் நாம் உருக்கமாக மன்றாடுவோம். இதுவரை தீமை செய்திருக்கலாம், தீமை செய்ய நினைத்திருக்கலாம், வஞ்சக நெஞ்சகத்தோடு இருந்திருக்கலாம். ஆண்டவரிடம் ஒப்புரவாகுவோம், ஆண்டவரோடு பேசுவோம். ஆண்டவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார், நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி விசுவாசத்தோடும் உண்மையோடும் ஜெபிப்போமாம். நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யாருக்கு வேதனையும் நெருக்கங்களும் வரும் என்பதை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இவ்வளவு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே எதனால் வேதனையும் நெருக்கம் வந்திருக்கிறது என்பதை அறியாமல் தெரியாமல் வாழ்ந்த நாட்கள் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை செய்த தீமைக்காக மன்னிப்பு கேட்கின்றோம். மற்றவர்களை வேதனைப்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். மற்றவர்களை பற்றி புரணி பேசியதற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். மற்றவர்களுக்கு எதிராக செயலாற்றியதற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவரே, எங்களுக்கு யார் யாரெல்லாம் தீமை செய்தார்களோ, செய்ய திட்டமிட்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தினால் நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றும், தூய ஆவியினால் அவர்களை நிரப்புவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் நெருக்கத்தோடும் வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்வீராக. அவர்கள் ஒவ்வொருவரும் தூய்மையான உள்ளத்தோடு வாழவும் என் ஆண்டவருடைய செயல்களை திட்டமிட்டு செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த நாளிலே உடைந்து போய் உள்ளத்தோடு உம்மை தேடி வந்து விண்ணப்பங்களை ஏறெடுத்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஜெபிக்கிறார்களோ, அந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றிற்கும் பதில் கொடுப்பீராக. அவர்களுக்கு மன அமைதியும் நிம்மதியும் கொடுப்பீராக. பாவிகள் ஒவ்வொருவரையும் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவீராக. அவர்கள் உமக்கு முன்பாக இருக்கவும் என் ஆண்டவருடைய பெயரை போற்றி புகழக்கூடிய பிள்ளைகளாக உருமாறிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.